மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandiyan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அஜய் வாண்டையார், ஸ்ரீகாந்த், பிரசாத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஸ்ரீகாந்துக்கு இந்த கொகைன் சப்ளை செய்த பிரசாத் அதிமுகவில் ஒரு நிர்வாகி.
நிர்வாகி.
இந்த அஜய் வாண்டையார், பிரசாத் இவர்களுக்கு வர வேண்டிய கமிஷன் தொகையை பல கோடி, ஒரு கிராம் 12,000 ரூபா. பிரபலமான நடிகர்கள் பூரா இவருடைய வாடிக்கையாளர்கள்.
அந்த பட்டியல யார் யார்?
இல்லை, அதை நான் ஜோசியமாக பார்க்க முடியும்? இல்லை, நான் தான் உளவு பெரிய அதிகாரியா? ஈசிஆரில் நடக்கிற எல்லா பார்ட்டியுமே உச்சபட்ச போதை வந்து சகாயம் ஏமா வேலை செய்ய முடியல? ஊழல்வாதியா சகாயம்? 1,10,000 கோடியை காப்பாற்றி கொடுத்தார். ஸ்ரீகாந்தோடு கிருஷ்ணாவோடு இந்த வழக்கு முற்று பெறும். அதை தாண்டி பல அழுத்தம், அரசியல் அழுத்தம்.
டயாபூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். 3 நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே இப்போ ஒரு பரபரப்புல தான் இருக்காங்க. யார் பேர் வரும், யாரு மாட்ட போறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சத்துல இருப்பாங்க. முதல்ல ஸ்ரீகாந்த் வந்து சிக்கினாரு. அதுக்கு பிறகு இப்போ கிருஷ்ணா, கழுகு பட நடிகர் கிருஷ்ணா அவர் வந்து விசாரணை அல்லது கிட்டத்தட்ட 15 மணி நேரத்துக்கு மேல விசாரணை நடத்தியிருக்காங்க, மருத்துவ பரிசோதனை நடத்தியிருக்காங்க. இன்னும் அது தொடர்பான அபிஷியலான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, மருத்துவ பரிசோதனையில என்ன உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு. இப்போ வரைக்கும் விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல யாரெல்லாம் சிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி கிளம்பிருக்குல்ல சார். சினிமா இண்டஸ்ட்ரியே இப்படி ஆயிடுச்சா, எங்க நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல.
ஸ்ரீகாந்த் ஒரு பிரபல நடிகர், இந்த கோகைன்
கொக்கைன்.
உடைய தொடர்ச்சியாக பயன்படுத்துபவர் அப்படிங்கிற செய்தி தமிழ்நாடு முழுக்க போய் சேர்ந்துருச்சு. இப்போ அவரை தொடர்ந்து இப்போ கிருஷ்ணாட்ட விசாரணை நடந்துட்டுருக்கு. இந்த விசாரணைக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியலை ஒளிஞ்சு மறைந்து கிடக்கு. எப்படின்னா, இது எங்க வெளி உலகத்துக்கு வந்ததுன்னா, அஜய் வாண்டையார் கைது, குண்டர் சட்டத்தில் கைது.
ஸ்ரீகாந்துக்கு இந்த கொகைன் சப்ளை செய்த பிரசாத் அதிமுகவில் ஒரு நிர்வாகி, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்.
ம். நிர்வாகி. ம். இந்த கைதுக்கு பிறகு நீக்கப்பட்டிருக்காரு. ஆமா.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர்.
ம்.
யாரை வச்சு படம் எடுத்திருக்காரு?
ஸ்ரீகாந்த வச்சு.
ஸ்ரீகாந்த் வச்சு படம் எடுத்திருக்காரு.
படம் வரவே இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
வல்ல வல்ல வல்ல. இப்போ இந்த அஜய் வாண்டையார், ஸ்ரீகாந்த், பிரசாத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்.
என்ன அரசியல்னா, நுங்கம்பாக்கம் பார்ல தான் சண்டை.
ம்.
ஒரு 50 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு இடம் வாங்குகிறவர் திமுக, விற்கிறவர் அதிமுக. நிலம் விற்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கல்பாக்கம் முன்னாள் சேர்மன், இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் தனபால், அவருக்கு உறவினர்.
ம்.
நிலம் விற்கிறவன் அதிமுக, வாங்குறவன் திமுக. இதில் 50 கோடி ரூபா நிலம். இந்த அஜய் வாண்டையார், பிரசாத் இவர்களுக்கு வர வேண்டிய கமிஷன் தொகையை பல கோடி.
ம்.
இதற்காகத்தாங்க சண்டை நடக்குது. இந்த சண்டையில் அஜய் வாண்டையார், பிரசாத் காவல்துறை கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்க.
ம்.
எனக்கு என்ன, உனக்கு என்னப்பா தொழில்? ரியல் எஸ்டேட் பண்ணுவது. இல்லை, வேற என்ன தொழில் சொல்லு. நான் போதை கொகைன் விற்பது என்னுடைய தொழில். பெங்களூரில் போய் வாங்கிட்டு வருவேன், சென்னையில் விற்பேன். உன்னுடைய வாடிக்கையாளர்கள் யார், சந்தாதாரர்கள் யார்? எல்லாம் சினிமா நடிகை. ஒரு கிராம் 12,000 ரூபா.
அது ரொம்ப குறைஞ்சபட்சம்ன்றாங்க அது.
தங்கமே, ஆமாம் ஆமாம், தங்கமே 8,000 தான், 10,000 தான், இன்னும் 1 லட்சம் வரல.
ம்.
அப்போது பிரசாத்தினுடைய வாடிக்கையாளர்கள் மொத்தம் எத்தனை பேர்?
ம். ம்.
ஒரே ஆள் தானா? ஸ்ரீகாந்த் மட்டும்தானா? கிருஷ்ணா மட்டும்தானா? 2 பேருக்கு மட்டுமே வியாபாரம் பண்ணி பல கோடி சம்பாரித்து தயாரிப்பாளர் எப்படி வர முடியும்?
ம்.
அப்போது இது பிரபலமான நடிகர்கள் பூரா இவருடைய வாடிக்கையாளர்கள், பிரசாத்துடைய வாடிக்கையாளர்கள்.
ம்.
இந்த வாடிக்கையாளர்கள்ட்ட ஏன் காவல்துறை போகலை? இப்படி ஒரு விவாதம் இருக்கு.
இல்ல, அதானே விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் மூலியமா கிடைக்கக்கூடிய கான்டாக்ட்ஸை வச்சுதான் நான் போக முடியும். பிரசாத் அவருடைய போனை இது பண்ணி தான் ஸ்ரீகாந்தை பிடிச்சிருக்காங்க. ஸ்ரீகாந்த் அவருடைய போனை டேப் பண்ணி தான் கிருஷ்ணா அவரை பிடிச்சிருக்காங்க. பிளஸ் வந்து அந்த பிரசாத்தே வந்து ஸ்ரீகாந்த் பிளஸ் கிருஷ்ணாவுடைய பேரையும் சொன்னாரு அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்க. அதன் பிறகு இந்த ரிசர்ச் எல்லாம் போனை எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி தானே அவங்க அடுத்தடுத்து போவாங்க. பல நடிகர்கள் இருக்காங்க, தலைமறைவா இருக்கிறவங்களை எல்லாம் வந்து நாங்க விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவோம்னு காவல்துறையே சொல்லியிருக்கே.
இல்லை, காவல்துறை என்றைக்குமே சொல்லுவது பூராமே 50% தான் உண்மை இருக்கும்.
ம். ம்.
50% அதுக்குள்ளே என்ன இருக்கும்? அரசியல் இருக்கும். பிரசாத்துட்டிய முழு ஸ்டேட்மெண்ட்டு யார்கிட்ட இத்தனை ஆண்டு காலம் சப்ளை பண்ணாருன்னு பிரசாத்துட்டு எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கு.
ம்.
அவர் ஃபோனெல்லாம் நோண்ட வேண்டியதே இல்லை. போலீஸ் கஸ்டடியில் தான் இருந்து தான் அவர் ஸ்ரீகாந்த் சொல்கிறார். பல பேர் ஆளுங்கட்சி வேண்டியவர்கள். இந்த ஸ்ரீகாந்துக்கு ஆளுங்கட்சி பின்னணியில் இல்லை. பிரசாத்துடைய பட்டியலில் ஒரு பெரிய நீண்ட பட்டியல், அந்த பட்டியல் மறைக்கப்படுகிறது. யாரால?
யாரெல்லாம் இருக்காங்க சார் அந்த பட்டியல்ல? யாரெல்லாம் இருக்கு?
இல்லை, அதை நான் ஜோசியமாக பார்க்க முடியும்? இல்லை, நான் தான் உளவு பெரிய அதிகாரியா?
<laughs>
ஒரு பொது அனுமானம் தாம்மா. ஒரு மளிகை கடை வச்சிருக்க ரெண்டு பேருக்கு மட்டுமே மளிகை கடை வச்சிருப்பான்.
ம்.
ஒரு டீ கடை வச்சிருக்கிறவன் ஒரு ஆளுக்கு மட்டுமே டீ கடை வச்சிருப்பான். அவனுக்கு ஒரு குறைந்தது ஒரு 200 கஸ்டமராக இருப்பான். பிரசாத் குறைந்தது ஒரு 50 வாடிக்கையாளர்களை வச்சிருந்தா தான் அவன் தயாரிப்பாளராக முடியும், கோடிக்கணக்காக சம்பாதிக்க முடியும்.
ம். ம்.
பெங்களூரில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரான். பெங்களூர் யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரான்? அப்போ அவனை தூக்கி இருக்கணும்.
ஜான்ற நபர் தூக்கி இருக்காங்களே, கானா நாட்டை சேர்ந்த ஜான்.
ஆ ஆ ஜான் எங்கே போய் சந்திப்ப?
ம்.
ஒரே இடத்துல தொடர்ந்து நீ பர்ச்சேஸ் பண்ணுறதுனால
ம். பிரசாத் வந்து பிரதீப் குமார் அப்படிங்கிற நபர்கிட்ட வாங்குறாரு. பிரதீப் குமார் எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றாருன்னா பெங்களூர் போய் ஜான் கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றாரு. இந்த 3 பேர் செயின், 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இதுல நடிகைகளும் வருவாங்க. இந்த பிரசாத்தை கைது பண்றதுக்கு முன்னாடி நாள் தான் 250 கிராம் கொகைனை வந்து நான் வந்து பிரசாத்ல இருந்து வாங்கினேன், எனக்கு பிரசாத்தை தவிர வேற யாரும் தெரியாதுன்னு ஸ்ரீகாந்த் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த 250 கிராம் கொகைன் எங்க அப்படின்னு கேட்டா, சனிக்கிழமை நான் என் நுங்கம்பாக்கம் வீட்டுல வச்சு பார்ட்டி பண்ணேன்னு சொல்லியிருக்காரு.
எங்கே போச்சு?
அப்ப அந்த பார்ட்டி அதுதான்.
யார் யார் கலந்துக்கிட்டா? ஐயா பார்ட்டியில் எல்லாருக்கும் ராஜபோதை, எல்லாருக்கும் ராஜபோதையில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க?
ஆமா.
அதில் நான் வெளியே வரலையே.
ம்.
அப்போ 50% ஏன் பின்னோக்கி போகுதுன்னு கேட்குறேன். நீங்கள் ஈசிஆரில் நடக்கிற எல்லா பார்ட்டியுமே உச்சபட்ச போதை வந்து கொகைன் போதை தான்.
ம்.
இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
காவல்துறை அந்த பக்கம் போகிறதே இல்லை. நீலாங்கரை ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கும் நீலாங்கரை ஸ்டேஷன் ஏசிக்கும் தான் அதிக லஞ்சம் கொடுத்து அந்த இடத்துக்கு வராங்க. ஏன்? அங்கே தான் என்ன இருக்குது? நீலாங்கரை ஈசிஆரில் தான் நிறைய வசதி படைத்த இளைஞர்கள் வர்ற ரெசார்ட் இருக்கு. ஏன் அங்கே உங்களுடைய அதிகாரம் ஏன் அங்கே ஊடுருவ முடியல?
ம்.
நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஏன் போகலை? இப்போ பிரசாத்தை பிடிச்சி நுங்கம்பாக்கம் அஜய் வாண்டையார், திமுக அண்ணா அதிமுக ரியல் எஸ்டேட் சண்டை, இதுக்கு பின்னாடி தான் நம்ம கோகைன் வருது.
ம்.
முதலையில வந்திருக்கணும், பிரவுன் சுகர் வந்திருக்கணும், கஞ்சா வந்திருக்கணும்,
ம்.
அந்த அபீன் வந்திருக்கணும், எல்லாமே வந்திருக்கணும். அப்போ அந்த துறை ஏன் கையை கட்டி போட்டு வச்சிருக்கா? அந்த துறை இது பூராம பெரிய இடத்து ஆண்களும் பெண்களும் தான் பயன்படுத்துகிறான். அப்போ பெரிய இடத்து ஆண்களும் பெண்களுக்கும் சட்டம் பாயாதா?
சட்டம் எங்கே பாயும்? இந்த ஒரு ஓல்டு மங்கு குவாட்டரை குடிச்சிட்டு 100 ரூபாய்க்கு தெருவில் சித்து அவனை பிடிச்சி, அவன் பாவம் எங்கே வேலைக்கு போயிட்டு பைக்கில் போகிறான், வாயை ஊது.
<laughs>
ஒருத்தன் ஊதுன்னு அந்த குழாயிலே 50 பேர் ஊதி ஒருத்தனுக்கு. அப்போ காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தால் தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவன் மாணவி எல்லாம் கஞ்சா குடிக்கிறான், கஞ்சா விற்கிறான்.
ஐயோ! ம்.
இதெல்லாமே காவல்துறை எல்லைக்குள் இருக்கக்கூடிய உளவு பிரிவு அதிகாரியை அதை பூரா ஒழிச்சிருவான்.
ம்.
ஆனால் அங்கே ஒரு வட்ட செயலாளர் வண்டு முருகன் இருப்பான். அவனை தாண்டி இவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. உடனே ஸ்டேஷனுக்கு அவன் வருவான், யோ நம்ம பார்ட்டியா, ஏன் நீ அவனை பிடிச்ச? நீங்கள் எல்லா டாஸ்மாருக்கும் நீதிமன்றம் உத்தரவு என்ன சொல்லியிருக்குன்னா, காலையில் 12 மணிக்கு தான் திறக்கணும், ராத்திரி 10 மணிக்கு பூட்டிடணும்.
ம்.
இதுதான் நீதிமன்றமும் அரசும் நிர்ணயித்த காலக்கெடு.
ம்.
நீங்கள் அந்த கடைக்கு பின்னாடி போய் பாருங்கள், 24/7 24 மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. அப்போது சட்டத்தை யார் மதிக்கிறது இல்லை? காவல்துறை மதிப்பதில்லை. காவல்துறைக்கு யார் நிர்பந்தம் கொடுக்குறா? அந்த ஏரியா வட்ட செயலாளர் வண்டுமுருகன். அப்போ சட்டம் எங்கே மீறப்படுதுன்னு பார்த்தீங்களா? இந்த கொகைன் விஷயத்திலையும்
ம்.
இது சட்டம் தன்னுடைய கடமையை செய்தால் பல நடிகர் மாட்டுவான்.
ம்.
இந்த சமூகம் சீரழியாமல் சின்னாபின்னமாகாமல் காப்பாற்றப்படும்.
இதுல அந்த கயாடு லோகர் அப்படிங்கிற அந்த நடிகையும், அதே போல விஜய் ஆண்டனி அவருடைய பெயரெல்லாம் இந்த லிஸ்ட்ல அடிபடுது.
பிரஸ் மீட் வச்சார்.
ஆமா. அவரே வந்து இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு, இதெல்லாம் தவிர்க்கப்பட வேணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் பிரஸ் மீட்ல பேசிட்டு போயிருக்காரு. ஒரே குழப்பமா இருக்கே சார்.
குழப்பம் இல்லை, மக்கள் எப்பவுமே குழப்பமாக தான் இருப்பான்.
ம். ம்.
மக்கள் தெளிவாக இருக்க மாட்டான். கேரளாவில் மக்கள் தெளிவாக இருப்பான், ஆந்திராவில், பஞ்சாபில், பெங்காலில் மக்கள் தெளிவாக இருப்பான்.
ம். ம்.
இங்கே குழப்பமாக தான் இருப்பான். அரசியல் நீங்கள் கலப்படம் இல்லாமல் காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டால் நேர்மையான அதிகாரிகள், நீங்கள் அசராக்கா இருக்கு, போலீஸ் வேலையை வேண்டாண்டு போன ராமானுஜம் டிஜிபி, இவங்கள்ட்ட நீங்கள் இப்போ இந்த அரசு பயன்படுத்தவே இல்லை. பொன்மாணிக்கவேலு
அவர் மீதே பல சர்ச்சைகள் இருக்கே சார்.
இல்லை, அவர் மீது ஜாங்கிட்டு உட்கார்ந்து பல சர்ச்சைகளை உருவாக்குறார்.
ம்.
பொன்மாணிக்க வேலை போல நேர்மையான அதிகாரி உலகத்திலே கிடையாது. இங்கே கெட்டவன் நல்லவனாக பார்க்கப்படுவான், நல்லவன் கெட்டவனாக பார்க்கப்படுவான். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
ம்.
நீங்கள் இப்போ ஏன் இது வரைக்கும் ஈஸ்வரமூர்த்தி வேலையை செய்ய முடியல? சகாயம் ஏமா வேலை செய்ய முடியல? ஊழல்வாதியா சகாயம்? 1,10,000 கோடியை காப்பாற்றி கொடுத்தார். சுடுகாட்டிலே படுத்துக்கிட்டார், வேலை பார்க்க முடியலையே.
<laughs>
விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு. கோர்ட்டுக்கு சாட்சிக்கு வந்து அவன் வெட்டுறேன் குத்துறேன் கடத்துறேங்கிறான்.
ஆமா.
இந்த அரசாங்கம் அவருக்கு கொடுத்த துப்பாக்கி பாதுகாவலரை ஏன் நீதிமன்றம் கொடுத்தது?
இந்த ஆட்சியெல்லாம் கொடுக்கல, நீதிமன்றம் கொடுத்தது. அவ்வளவு ஆவணங்களை எப்படி கோர்ட்டில் கொடுத்தார். பல மலைகளையே காணோம். மழை பூரா அப்படியே கப்பலில் ஏறி போயிடுச்சு, ஜப்பான் போயிடுச்சு, டாலராக மாறிடுச்சு. அப்போது ஐஏஎஸ், நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரியும் வேலை பார்க்க முடியல, நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகளும் வேலை பார்க்க முடியல. அமுதா ஐஏஎஸ் ஹோமே வேண்டாம்னு அந்த மாதிரி ரெவன்யூவில் வந்து உட்காந்துருக்கு. ஏன் ஹோமில் வேலை பார்க்க முடியல? அப்போ அத்தனை முறைகேடுகள். இந்த டவுசர் பாய்ஸு 26 ஐபிஎஸ் அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான பட்டியல் கொடுத்துருக்காரு. மாதம் மாதம், வருஷம் வருஷம். இப்படி எல்லா முறைகேடுகளுக்கு பின்னால் நீங்கள் அந்த போதை வியாபாரமாக இருந்தாலும், கஞ்சா வியாபாரமாக இருந்தாலும், கொகைன் வியாபாரமாக இருந்தாலும், பிரவுன் சுகர், பச்சைப்பட்ட பையன், இப்படி எதாக இருந்தாலும் முழுமையாக ஏதோ ஒரு அரசியல் அங்கே இருக்குது, அரசியல் பாதுகாப்பில் இருக்கான் இந்த சமூக விரோதி, சட்ட விரோதி.
ம். ம்.
அப்போது ஸ்ரீகாந்தோடு கிருஷ்ணாவோடு இந்த வழக்கு முற்று பெறும். அதை தாண்டி பல அழுத்தம், அரசியல் அழுத்தம்.
இப்ப சுச்சி லீக்ஸ் அப்படிங்கிற அந்த இதுல வந்து அந்த பாடகி வந்து நிறைய பேர் மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுல அவங்க சொல்லியிருந்தாங்களே இந்த விஷயத்தையெல்லாம், அப்ப நடவடிக்கை எடுக்கலையே, இப்ப சிக்கியிருக்காங்களே, இனி வந்து அவங்க சொன்ன மாதிரியான ஆட்கள் மீதெல்லாம் இவங்க விசாரணை நடத்திடுவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த அம்மா பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
உண்மைதான், உண்மைதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது அந்த வெள்ளி தட்டில் வச்சு
உச்சபட்ச நடிகர்கள் வீட்டுல கூட வந்து தங்கத்தட்டுல வச்சு பரிமாறப்பட்டிருக்கு, பாட்டி நடந்திருக்கு அப்படின்லாம் அவங்க பேசுறாங்க மறுபடியும். இது இன்னும் விவகாரம் தான் எடுக்குமா இந்த விஷயம்?
ஆகாது, ஒன்றும் ஆகாது, அப்படியே அமர்த்தப்படும்.
ம். ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து சினிமாவும் அரசியலும் பிரிக்க முடியாது. திருவிளையாடலை சொல்லுவதை போலதான், சேர்ந்த இருப்பது வறுமையும் புலமையும், சேராதிருப்பது அறிவும் பணமும்.
<laughs>
சிவாஜி நாகேசன் பேசிக்கிற வசனம் தான். அதனால் தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா சமூக முறைகேடுக்குள்ளேயும் அரசியல் பின்னி பிணைந்து ஊடுருவி கிடக்கு. இது என்னைக்கு தனித்தனியாக பிரிக்க முடிகிறதோ, அதிகார வர்க்கமே அரசியல் ஒட்டி தான் வர்றான்.
ம். ம்.
ஒரு எஸ்ஐயே எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி எம்எல்ஏ வீட்டில் உட்காந்துருக்கான். எனக்கு நல்ல ஸ்டேஷனாக கொடுங்க, அங்கே தான் சாராயம் விற்கிறான், அங்கே தான் கஞ்சா விற்கிறான், அங்கே தான் எனக்கு வேணும்னு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லையும் ஏன் அந்த இன்ஸ்பெக்டர் பணியாற்ற முடியல, ஏசி ஏன் பணியாற்ற முடியல? நல்ல எல்லாம் நல்ல டிஸ்ட்ரிக்ட் தான், ஏன் எஸ்பி பணியாற்ற முடியல? எனக்கு நல்ல இடமா கொடுங்க. நல்ல இடம்னா என்ன இடம்? அப்போது நீங்கள் எங்கே முறைகேடு நடக்குதுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ ஸ்ரீகாந்த் விஷயம், கிருஷ்ணா விஷயம், இரண்டு பேரோட, அவருக்கு ஆந்திரா அரசியல், இவருக்கு தமிழ்நாட்டில், ரெண்டு பேருக்கும் அரசியலே இல்லை.
ம். ம்.
அரசியல் தலைவர்களே தெரியாது. அரசியல் தலைவர்களை தெரிந்திருந்தால் நீங்கள் நயன்தாரா டெஸ்ட் டியூப் பேபி 2 ஆண் குழந்தைகள் அந்த அம்மா பெற்றிருக்கு. நீங்கள் சட்டப்படி ஒரு பெண் கருவுற அந்த உடல் தகுதி இல்லை.
ம்.
2 முறை கருவுற்று அந்த கரு தங்களை கரு ஃபெயிலியர் ஆனால் தான் என்ன பண்ணணும்? நீங்கள் வாடகை தாயை விலைக்கு வாங்கணும்.
டெஸ்ட்.
இங்கே அதெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு அந்த அம்மா வாடகை தாயை விலைக்கு வாங்கி விக்னேஷ் சிவனுக்கு 2 குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு இதுக்கும் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா கொகைன் வழக்குக்கும் ஒரு இதே மாதிரி தான். ஏன்னா இந்த அம்மாவுக்கு அரசியல் இருக்கிறனால தப்பிச்சுக்கிச்சு. அவனுக்கு அரசியல் இல்லாதனால பல பேர் தப்பிக்க வைக்கப்பட்டான். சில பேர் விட்டில் பூச்சியாக பலியாக்கப்பட்டான்.
இல்ல இப்போ NDPS ஆக்ட்ல எல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. 2, 3 பிரிவுகளின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. குறைஞ்சது 10 வருஷத்துக்கு வெளியில வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையே இனி அவ்வளவுதானா அப்படிங்கிறது.
இல்லைம்மா, இது மாதிரி 100 பேர் இருக்காமா வெளியில, 100 பேர் இருக்கான்.
ம்.
பயன்படுத்தியது உண்மைதான் ஸ்ரீகாந்த்.
ம். அவரே எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம். அதெல்லாம் பல ஸ்ரீகாந்த் வெளியில் இருக்காங்க.
ம்.
பல ஸ்ரீகாந்த் அரசியல் போர்வையை போர்த்தி கொண்டு பாதுகாப்பாக இருக்கான். இன்னும் தொடர்ந்து பயன்படுத்துவான். தொடர்ந்து இதை விட நீங்கள் $2 லட்சம் ஒரு கிலோ ஹெராயின் ப்ரௌன் சுகர்னு சொல்லுகிற உலகத்தில் விலை கூடுன பொருள் அதுதான்.
ம்.
சர்வதேச கடத்தல்கார விமானம் வச்சு கடத்துகிற பொருள் அதுதான். ஹெலிகாப்டரில் கடத்துறது அதுதான். மண்ணுக்கடியில் சுரங்கம் தோண்டி ஜெயிலில் மோட்டார் சைக்கிள் தப்பிச்சு போகிற போதை கடத்தல்காரன்லாம் இருக்கான். ஆனால் இத்தனை போதை ஐட்டங்கள் தமிழ்நாட்டில் தாராளமாக புழங்குதுன்னா இதுக்கு முழுக்க முழுக்க அரசை தான் குற்றம் சாட்டணும்.
ம்.
பழைய டிஜிபி 2000 கஞ்சா விற்பனையாளர்களுடைய வங்கி கணக்கை முடக்கினார். ஒரு செய்தி வந்து ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்தார். நீங்கள் செய்ய வேண்டியது வங்கி கணக்கை முடக்குவதோ அவனுடைய கணக்கை முடக்குவதல்ல, அவனையே முடக்கணும். 2000 பேருக்கு எங்கேருந்து கஞ்சா வருது? 2000 பேர் எங்கே விற்கிறான்? அவருடைய மார்க்கெட் பூராம பள்ளி கல்லூரி வளாகமா. எவ்வளோ வேதனையாக இருக்கு பாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கல்லூரி மாணவன் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் 19 வயசு படிக்கிற பையன் ஒரு கடையில் வேலை பார்க்குறான். அந்த கடையில் கடை முதலாளியே கஞ்சா விற்கிறான். முதலாளி தப்பிச்சு போயிட்டான். அங்கே இருக்கக்கூடிய அம்புகளெல்லாம் மாட்டிக்கிச்சு. கோட்டூர் ஒரு ஸ்டேஷனில் முதல் நாள் நைட்டே 50,000 ரூபா 50,000 கொடுத்து 2 பேர் தப்பிச்சுக்கிட்டான்.
ம். ம்.
2 50,000 1 லட்சம் கொடுத்தோனையும் நம்ம ஏட்டையாவே விட்டுட்டாரு.
ம்.
முதலாளியோடு பேரம் பேசுகிறாங்க. முதலாளி தப்பிச்சு போயிட்டான், தப்பிச்சு குழு மணாலி போயிட்டான். கடையில் வேலைக்கு இருந்த பசங்க, பகுதி நேரமாக கல்லூரியில் படித்து கொண்டு வேலைக்கு இருந்த பசங்க கோட்டூர் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் நம்பரோட சொல்கிறேன். அப்பாவி இளைஞர்கள் கஞ்சா கேஸில் சிறைப்படுத்தப்பட்டு போராடி வெளியில் வர்றான். அப்போது இது யாருடைய தப்பு, யாருடைய தவறு? காவல்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் வேட்டை தான். ஆளுக்கு ஒரு தகவலுக்கு இன்ஃபார்மர் கடைசி இன்ஃபார்மரை வச்சு சிறையில் குற்றவாளியை சிறையில் போடுவதல்ல. 4 பேர் கிடைச்சாலும் ஆளுக்கு 5000 2 லட்சம் அன்னைக்கு வசூல். கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இரவு பிடிச்சி அந்த கடை உரிமையாளரிடம் 10 லட்சம் 20 லட்சம் பேரம் பேசுவதற்காக முயற்சி பண்ணுகிற பொழுது கடை முதலாளி தப்பிச்சிட்டான். வேலைக்கு இருக்கிறவன் ஜெயிலுக்கு போயிட்டான். மீதி பேர் 50,000 ரூபா 50,000 வாங்கிட்டு அவனை நைட்டு ரிலீஸ் பண்ணிட்டான். அப்போது இதுக்கெல்லாம் யார் காரணம்? காவல்துறை அதிகாரிகளால், காவல்துறை அதிகாரிகளை மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்து உயர் நேர்மையான போலீஸ் அதிகாரிகளால் இது வேலையை செய்ய முடியல. இதை பற்றி எந்த அரசியல்வாதிக்கும் அக்கறை இல்லை, எந்த அதிகாரிக்கும் அக்கறை இல்லை. கல்லூரி மாணவனும் மாணவியும் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிடுறான். இது சமூக அக்கறை உள்ளவர்கள் இதை பேச முடியும். அதிகாரம் இருக்கிறவர்கள் இதை பற்றி பேசுவதே இல்லை. மேட்டுக்குடி கலாச்சாரம் உள்ள ஈசியாவில் நடக்கிற அத்தனை இரவு பார்ட்டிகளையும் நீங்கள் சார இந்த மதுவை குடித்தா, காக்டைலை குடித்தா ராத்திரி காலையிலேயே போதை தெரிஞ்சு போகுது. ஆனால் அந்த கோகைன் கலக்கப்பட்டால் 15 நாள் ராஜ போதையில் இருக்கான். அதுக்காக எதை வேண்டுமானாலும் விளக்க ஆண்களும் பெண்களும் தயாராக இருக்கிறார்கள். நடிகர்களும் நடிகைகளும் தயாராக இருக்கிறார்கள். சுசித்ரா தான் போட்டு போட்டு மானத்தை கெடுக்குது அந்த பொண்ணு. அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. உளவுத்துறை அதை கவனம் எடுத்துக்கணும்ல. உளவுத்துறை அந்த நடிகர்களை ரகசியமாக கண்காணிக்கணுமில்ல. அதெல்லாம் இங்கே நடப்பதே இல்லை. அத்தனையும் அரசியல் மயப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. குற்றவாளி ஈஸியாக தப்பிச்சுக்கிறான்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணா அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை முடிந்திருக்கிறது. ஆனா ரிசல்ட் என்னன்னு இன்னும் காவல்துறை அறிவிக்கல. வேறு யாரெல்லாம் அதுல தலையிட்டு இருக்காங்க, காவல்துறை விசாரணை எப்படி போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.